உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால கனவுக்கான சிறந்த கல்வி நிறுவனம் சேரன் கல்வி குழுமம். Arts and Science, Women's College of Arts and Science, Engineering, Technology, Physiotherapy, Nursing, Pharmacy, Allied Health Sciences என அனைத்து பிரிவுகளிலும் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட படிப்புகள். அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள், தொழில்நுட்ப கட்டமைப்பு வசதிகள், தலை சிறந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு என அனைத்தும் ஒரே இடத்தில். சேரன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான அட்மிஷன்ஸ் நடைபெறுகிறது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இஸ்ரேல் ஈரான் அந்த போர் பதற்றமும் போர் தாக்குதல்களும் உச்சத்தை எட்டி இருக்கின்றன. மாறி மாறி தாக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா இதுல சில விஷயங்களை மறைந்திருந்து செய்து அப்படின்றாங்க. என்னதான் நடக்குது?
உண்மை என்ன அப்படின்னம்னா, ஈரான் வந்துட்டு ஒரு அணு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடிய முனைப்புல ரொம்ப நாளா இருந்துட்டு வருது அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா இந்த உலகத்துல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னம்னா America, England, France, Russia, China இந்த ஐந்து நாடுகள் மட்டும்தான் அணு அணு ஆயுதங்களை வச்சுட்டு இருக்கணும், வேற யாரும் வச்சிருக்க கூடாது அப்படின்ட்டு அவங்களா சேர்ந்து ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டு நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டி என்பிடி அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு அதை மற்ற எல்லா நாடுகளும் திரிக்கிறாங்க. அதை தாண்டி தான் இந்தியா அணு அணுகுண்டை தயாரிச்சுது, பாகிஸ்தான் பண்ணிச்சு, இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது, வடகொரியா கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது, இப்படி ஏராளமான நாடுகள் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது, சொல்லியும் சொல்லாமையும். அதே மாதிரி தன்னுடைய பாதுகாப்புக்காக ஈரான் டெவலப் பண்ண வரும்போது இவங்க எதிர்க்கிறாங்க. ஏன்னா அதனால சர்வதேச அமைதிக்கு அச்சுறுத்தல் அப்படின்னு அமெரிக்கா கருதுது. இஸ்ரேல் வந்துட்டு எனக்கான எனக்கு அது ஒரு நேரடி அச்சுறுத்தல் அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஈரானுடைய அணு சக்தி திட்டத்தை வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, எங்களோட கண்காணிப்புக்கு உட்படுத்தணும் அப்படின்ட்டு அவங்க ஒப்பந்தம்லாம் போட்டாங்க. அந்த ஒப்பந்தம் இருந்துச்சு. ட்ரம்ப் போன முறை பிரசிடென்டாக இருந்தபோது அது வேண்டாம் நான் வெளியேறேன்னு சொல்லிட்டு அது பண்ணிட்டாரு. அவரு பண்ணிட்டு ஈரான் மேல வந்துட்டு பொருளாதார தடைகள்லாம் விதிச்சு முக்கியமான பொருட்கள்லாம் வராதபடி எதோ பண்ணாரு.
ம்
இப்போ அவன் வந்துட்டு சைனா பிளாக்ல போய் சேர்ந்துட்டான்.
ம்
ஈரான் வந்து இப்போ சைனா பிளாக்ல வந்துட்டு இருக்கு.
ம்
இப்பவும் பாத்தீங்க அப்படின்னம்னா இப்போ அமெரிக்கா சொல்றது என்னன்னா, இப்பவும் வந்துட்டு ஈரான் வந்துட்டு முனைப்போடு இருக்கிற அணு ஆயுதத்தை தயார் பண்றதுக்கு அப்படின்னு அவன் சொல்றான். ஒரு மாசம் இல்லாட்டி இந்த வருஷத்துக்குள்ள அவங்க அணு ஆயுதத்தை கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லி இதுதான் போயிட்டு இருந்தது. உள்ளபடியே பாத்தீங்க அப்படின்னம்னா அங்க அணு ஆயுதம் இருக்கா இல்லையா, அந்த அதற்கான அந்த வெப்பன் கிரேடு யுரேனியத்தை வந்துட்டு உருவாக்கிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் வந்துட்டு கண்காணிக்கிறதுக்கு இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி கம் ஏஜென்சின்னு ஒன்று இருக்கு, ஐஏஇஏ அப்படின்னு. அதுதான் வந்துட்டு கண்காணிப்பு பண்ணணும். அதனுடைய கண்காணிப்புக்கு உட்பட்டு தான் இந்த மாதிரிலாம் நீங்க வச்சுக்க கூடாது, சிவில் யூஸ் யூசேஜுக்கு மட்டும், அதாவது மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு மட்டும்தான் நீங்க பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி அந்த கட்டுப்பாடுகளை விதிக்கலாம், அவங்க செய்யணும். ஆனா அமெரிக்கா முன்னாடி போயிட்டு நீ முதல்ல இஸ்ரேலோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கோ, என்னோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கோ, தயாரிக்க மாட்டேன் அப்படின்னு. இவங்களோட எப்படி ஒப்பந்தம் போடுறது? ஒரு நாடு ஒரு சர்வதேச அமைப்போட ஒப்பந்தம் போடுறது வேற, இவங்களோட ஒப்பந்தம் போடுறதுன்னு என்ன அர்த்தம்? அப்ப அவங்களுடைய தலையீட்டை நேரடியாக அனுமதிக்கிறதுன்னு அர்த்தம். அது இறையாண்மைக்கு எதிரானது இல்லையா? அது அமெரிக்கா அனுமதிக்குமா? இஸ்ரேல் அனுமதிக்குமா? அப்ப இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதம் இருக்கிறது அவனுடைய தற்காப்பு அப்படின்னம்னா அதே தற்காப்பு பிரின்சிபல் வந்துட்டு இவனுக்கு வேணாம், இவனுக்கு பொருந்தாதா?
இது வரைக்கும் ஈரான் அணு ஆயுதமே இல்லையா?
இல்ல அல்ல, ரொம்ப நாளா அந்த முயற்சியில அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க.
இப்பதான் உருவா உருவா
இவங்க மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி ஈராக்கும் முயற்சி பண்ணுச்சு.
ம் ம் ம்
அது எல்லா நாடும் தான் முயற்சி பண்றாங்க, வெளிப்படையாவோ ரகசியமாவோ. சில நாடுகள் கிட்ட இவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. இப்ப வடகொரியா டெவலப் பண்ணா என்ன பண்ண முடிஞ்சது இவங்களால?
ம் ம்
அமெரிக்காவால் என்ன பண்ண முடிஞ்சது? நீ பண்ண நான் உன் தலைமுறை போடுவேன் அப்படின்னு சொல்றான் அவன். அவனுக்கு வந்துட்டு சைனா சப்போர்ட்டா நிக்கிறான். இப்ப இவனுக்கு சைனா சப்போர்ட்டா வந்துட்டான். அது எவ்வளவு தூரம் வரப்போறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அந்த போருடைய போக்கு இருக்கும். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி இந்த அணு அணு ஆயுதங்களை தயாரிக்க விட மாட்டோம்னு சொல்லி தான் ப்ரீஎம்டிவ் முன்னெச்சரிக்கையா நான் வந்துட்டு தாக்குறேன்னு சொல்லிட்டு தான் தாக்குறான் தாக்கிட்டான். அது பார்த்தீங்கன்னா டெஹ்ரான்ல ஒன்று, நாட்டான்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அணு ஆய்வு மையம், இதெல்லாம் வந்துட்டு தாக்குதல் நடத்துறான். அதுதான் பதிலடியா ஈரானும் தாக்குதல் நடத்துறான். அப்போ அது ஒரு பெரிய போரா போச்சு. இது பெரிய போரா தான் இருக்குது. ஏன்னா இவங்க நடத்துற இந்த நாலு நாலு தாக்குதலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது முந்நூறு பேர் ஈரான்ல கொல்லப்பட்டாங்க. இவங்க நடத்தின தாக்குதலில் ஒரே நாள்ல பார்த்தீங்க அப்படின்னா எட்டு இஸ்ரேலியர்களும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமுட்டிருக்கிறாங்க, ஏகப்பட்ட சொத்துக்களுக்கெல்லாம் அழிவு, குடியிருப்பு பகுதிகள், முக்கியமான இன்ஸ்டலேஷன் எல்லாம் வந்துட்டு இவனும் வந்துட்டு பேலிஸ்டிக் மிசைலை வச்சு ஈரானும் தாக்குதல் நடத்துறான்.
ம் ம்
இப்போ இந்த மாதிரி தான் தாக்குதல் போயிட்டு இருக்குது. இந்த தாக்குதல் வந்துட்டு அடங்கணும் அப்படின்னா சர்வதேசத்தினுடைய தலையீடு வேணும். அது யார் பண்ண போறா, எப்படி பண்ண போறா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம் ம்
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உக்கிரமா நடந்துட்டு இருக்குது.
அமெரிக்காவினுடைய தலை
எதிர்பாராத அளவிற்கு இஸ்ரேல் எதிர்பாராத அளவிற்கு ஈரானுடைய பதிலடி நடக்குது.
ம் ம்
எப்படி இவர் வந்துட்டு காசாவை அடிச்சு அப்படியே சும்மா தூள் தூளா ஆக்கினாரோ அதே மாதிரி இன்னைக்கு வந்துட்டு ஈரான் நடத்துற தாக்குதலில் வந்துட்டு மிசைல் தாக்குதலில் வந்துட்டு அவங்களுடைய பெரிய அளவுக்கு சேதாரம் ஏற்பட்டிருக்கு.
ம் ஆனா அமெரிக்கா நடுநிலையா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை காமிக்குது.
அது எப்பொழுதுமே அந்த மாதிரி அவர் காட்டுவார். நான் ஒன்றும் இதில் சம்மந்தப்படவே இல்லை, இவன் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தான்.
ம் ம்
அவங்க தயாரிக்கிறாங்க, நீ ஒப்பந்தத்துக்கு வரணும், நீ வரலான்னு கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு எல்லாத்தையும் தூண்டி விட்டதே அமெரிக்கா தான்.
ம்
இப்போ இப்போ ஏன் இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணணும்?
ம்
அங்க இருக்கா இல்லையான்றதை பத்தி உறுதிப்படுத்தாம இஸ்ரேல் நடத்துற தாக்குதலுக்கு எப்படி இவன் ஆதரிக்கிறான் சொல்லுங்க? அப்போ வெளிப்படையா நீ இன்வால்வ்டுன்ற அர்த்தம் தானே அது. அதுதான் அவர் பாட்டுக்கு சொல்றாரு அவர் ட்ரம்ப், நான் இதுல ஈடுபடல, எனக்கு இதை பத்திலாம் தெரியாது அப்படின்னு. எல்லாமே பாத்தீங்கன்னா இஸ்ரேல் அவங்களுடைய செல்ல புள்ள.
அதனுடைய தற்காப்புக்காக அவன் பண்றதெல்லாம் இவங்க ஆதரிப்பாங்க.
இல்ல இஸ்ரேலினுடைய
எவ்வளவு பெரிய அளவுக்கு காசாவை தாக்கி, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேல காசாவை தாக்கி பல லட்சக்கணக்கான மக்களை வந்துட்டு வீடற்றவர்களா ஆக்கி நடுத்தருவில் விட்டுட்டு என்னைக்கும் தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறான் இஸ்ரேல் காசா மேல. அதை தடுக்கிறதுக்கான எந்த முயற்சியிலும் அமெரிக்கா ஈடுபடலையே. அங்க ஒரு போர் நிறுத்தம் செய்யணும்னு சொல்லிட்டு யூஎன் வந்துட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுது ஜெனரல் அசம்பிளில. அதை எதிர்த்து தான் அமெரிக்கா ஓட்டு போடுறான். இந்தியா நடுநிலை வகிக்குது, ஓட்டு போடாத. நூத்தி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் அங்க உடனடியாக போர் நிறுத்தம் கொண்டு வரணும், மனிதாபிமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும், அந்த மக்களை காப்பாற்றணும்னு சொல்றாங்க. கேட்கலையே. அப்ப என்ன அமெரிக்கா வந்துட்டு யார் பக்கம் நிக்குது? பச்சை இஸ்ரேல் பக்கம் நிக்கிறாங்க. இஸ்ரேல் நடக்கக்கூடிய அழிவுகள் அனைத்துக்கும் வந்துட்டு அவங்க சப்போர்ட் பண்றாங்க. அதுதான் நடக்குது.
இல்ல ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு நீண்ட காலமாவே ஒரு அச்சுறுத்தலா இருக்கு.
இல்ல ஈரான் அதுக்கு மட்டும் இல்ல, இஸ்ரேலுக்கு யார் நண்பர்கள்? மத்திய கிழக்காசியால யார் நண்பர்கள் இஸ்ரேலுக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
அமெரிக்கா.
எகிப்தோட போர் அறுபத்தி ஏழுல, அதுக்கு பிறகு பாலஸ்தீனத்தை வந்துட்டு நான் முழுசா அழிச்சு ஒடிப்பேன் அப்படின்னு உன் கூட இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்கள் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மேற்கு கரையில் இருக்கவங்கள சாதாரணமான ஒரு குடியிருப்புகளை போட்டு அவங்களையும் தாக்கிக்கிட்டு இருக்கிற, ஜோர்டன் மேல தாக்குதல் நடத்துற, லெபனான் மேல தாக்குதல் நடத்துற, ஈரான் உனக்கு பகை நாடு அப்படின்ற, இப்ப எந்த நாட்டோட உனக்கு உறவு இருக்கு? கிடையாது. அப்படின்னா நீ என்ன இன்னொரு நாடை எதிரின்னு சொல்றது?
இல்ல அமெரிக்கா சொல்ற
எல்லா நாடும் மத்திய கிழக்காசிய நாடுகள், அரபு நாடுகள் எல்லாமே வந்துட்டு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா இருக்கு. நீ பாலஸ்தீனத்தை என்ன பண்ற? அடிச்சு ஒழிச்சு அப்படியே ரபுல் ஆக்கிட்ட அந்த இடத்தையே. எப்படி உனக்கு நட்பு நாடுகள்னு யாராவது இருக்க முடியும்?
இல்ல அமெரிக்கா சொல்ற அந்த போர் நிறுத்தம், அந்த ஒப்பந்தம் போடுற நடவடிக்கையில என்ன பிரச்சனை?
எல்லாமே ஃபோர்ஜரி. நான் பட்டவர்த்தனமா சொல்றேன், எத்தனை முறை பேச்சுவார்த்தை நடத்திட்டான் காசா போர் நிறுத்தம் தொடர்பா? எதுக்கு இஸ்ரேல் ஒத்துக்கிட்டான் சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு போர் நிறுத்தத்தை ஒத்துக்கிட்டாங்க. அது ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு, அவ்வளவுதான். உடனடியாக அங்க தாக்குதல் நடத்தி அதுக்கப்புறம் தான் இன்னும் இருக்கக்கூடிய பில்டிங் மருத்துவமனை மீது குண்டு வீசி தாக்கி அழிக்கிறான். ஐநாவுடைய நிவாரண முகாம்களின் மீது குண்டு வீசி அழிக்கிறான். பள்ளிகள் மீது வந்து தங்குறாங்க அனாதையா, அதன் மீது குண்டு வீசி அழிக்கிறான். இதெல்லாம் அமெரிக்கா வேடிக்கை பார்த்துட்டு தானே இருக்கான், ஆயுதம் கொடுத்துட்டு தானே இருக்கான். அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு? அப்ப சர்வதேச அமைதிக்கு எதிராக நிற்குது, ஆதரவா நிற்குது அமெரிக்கா? ம்
இல்ல மற்ற நாடுகள்கிட்ட இருக்கிற அணு ஆயுதத்துக்கு காட்டிலும் ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருந்தா பெரிய ஆபத்து அப்படின்னு கருதுவோம் இருக்காங்க.
இல்ல, அது இவங்களுடைய மிஸ்கான்செப்ஷன். அது என்ன அப்படின்னா, போர்னு வந்துச்சுன்னா அணு ஆயுதம் இஸ்ரேல் கிட்ட இருக்குதுன்றதுக்காக தானே மற்ற நாடுகள் பயப்படுறாங்க. அதே மாதிரி ஈரானும் பயப்படணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. நான் ஏன் உனக்கு பயப்படணும்? உனக்கு எதிராக என்னுடைய பாதுகாப்பு எது இஸ்ரேல் சொல்லுதோ அதை ஈரான் சொல்லலாம்ல. ஆஹ் அதைத்தான் நான் சொல்றேன். ஒரு பிரின்சிபல் இருக்குன்னா அது உனக்கு அப்ளை ஆகுதுன்னா அதே பிரின்சிபல் அந்த கோட்பாடு இவனுக்கு தானே அப்ளை ஆகும். அவ்வளவுதான்.
ஆனா நிறைய நாடுகள் இஸ்ரேலை தான் ஆதரிக்கிற மாதிரி பார்க்க முடியுது.
யார் ஆதரிக்கிறா இஸ்ரேலை? அமெரிக்கா ஆதரிக்கும், இங்கிலாந்து ஆதரிக்கும், பிரான்ஸ் ஆதரிக்கும், அப்புறம் வேற யார் ஆதரிக்கிறது?
ம்.
யாரும் கிடையாது.
ம்.
ரஷ்யா ஆதரிக்குதா? சீனா ஆதரிக்குதா? இந்தியா ஆதரிக்குது. ஏன்னா இந்தியாவும் இஸ்ரேலும் இப்போ வந்துட்டு ஒன்றா ஆயிட்டாங்க ரொம்ப நாளாவே.
ம்.
அது மோடி வந்துட்டோன்னா அந்த அதில் இது வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகி போச்சு. போர் நிறுத்தத்துக்கு எதிராகவே இந்தியா வந்துட்டு அமைதி காக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆதரவு அளிக்கிறீங்க.
ம். ம்.
யாரும் அவனுக்கு ஆதரவு?
எதை நோக்கி தான் போகுதுன்னு நினைக்கிறீங்க சார் அந்த போர்?
சரி, உலகத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஐநாவுடைய பிரின்சிபல் என்னன்னா ஒரு அமைதியான உலகம், ஒரு இணக்கப்பாட்டோடு மனித சமூகம் வாழறது தான் ஐநாவுடைய நோக்கம். அந்த நோக்கத்திற்கு எதிராக வந்துட்டு அமெரிக்கா தொடர்ந்து செயல்படுது, இஸ்ரேல் தொடர்ந்து செயல்படுது. அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். ரஷ்யா உட்பட வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
என்ன அப்படின்னா இவங்க விதைக்கக்கூடிய அந்த போர் கல்ச்சர், இந்த பண்பாடு ஆயுத விற்பனைக்கு அவ்வளவு வசதியா இருக்கு, அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு வசதியா இருக்குது, அவ்வளவுதான்.
ம். ம்.
இப்ப ஈரான் அப்படின்னம்னா ஈரான் வந்துட்டு எண்ணெய் உற்பத்தியில ஒரு முதன்மையான நாடு. அந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை அழிப்பதன் மூலம், எண்ணெய் வளங்களை அழிப்பதன் மூலம் இவங்களுக்கு இவங்களுடைய எண்ணெய் வளத்துக்கு வந்துட்டு ஒரு மதிப்பு ஏற்படும். விலை ஏறிச்சுன்னா என்ன ஆகும்? அமெரிக்காவுடைய கூட்டணி நாடுகளுக்கு அது பயன் பயனளிக்கும், அவ்வளவுதான். ஏன்னா வந்துட்டு அந்த எண்ணெய் அந்த இயற்கை எரிவாயுனுடைய ட்ரேடு வந்துட்டு பெட்ரோ டாலர் டாலர் நடக்குது.
ம். ம். ம்.
ஸோ அந்த டாலருக்கு எதிராக மற்ற கரன்சியில் அந்த ட்ரேடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முனைப்பாக இருக்கக்கூடிய நாடுகள் தான் ரஷ்யா, இந்தியா, இஸ்ரேலு, பிரேசில், தென் அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, ஈரான் போன்ற நாடுகள், சைனா. அது எதற்கு அது அதுல ஒரு ஒரு நாட்டையும் பலவீனப்படுத்துறான். இப்போ இந்தியா வந்துட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக பலம் பெறக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த போரே நிறுத்தினான் அமெரிக்கா. காரணம் என்னன்னா அவன் பிரிக்ஸ்ல இருக்கிறான், அதனால அணு ஆயுத போர் வந்துடும், அது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை வந்து அவன் காப்பாற்றுறான். நம்மளுக்கு என்ன கிடைச்சது? அங்கேயாவது இந்த பயங்கரவாத தாக்குதல் நடத்தக்கூடிய இந்த நாடு இதுக்கு மேல நடத்த மாட்டேன்னு ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்தானா? உத்தரவாதம் கொடுத்தானா? எதுவும் இல்லாத தலையிட்டு போற நிறுத்தினா மோடி ஏத்துக்கிறாரு, அவ்வளவுதான்.
ம்.
உண்மை என்ன? அந்த போரை இன்னும் ஒரு நாலு நாள் நடத்திருந்தான் அப்படின்னா அவன் அடிபணிஞ்சு வந்திருப்பான்.
ம்.
நடக்க விடலையே.
இந்த ஒரு அணு ஆயுத காரணம் மட்டும் தானே, இல்ல வேற எதுவும் காரணங்களும் இருக்கா சார்?
வணிக காரணத்தை தான் நான் சொல்ற வரேன், நான் பொருளாதார காரணம் இல்ல, இஸ்ரேலுக்கு இல்ல.
இல்ல இஸ்ரேலுக்கு
இஸ்ரேலுக்கு வந்துட்டு என்ன அப்படின்னம்னா அவருடைய இருப்புக்கு இவங்க அவன் வந்துட்டு பாலஸ்தீனத்தை அடிச்சு அந்த மொத்த பகுதியையும் தனதாக்கி கொள்ள முயற்சிக்கிறான் இஸ்ரேல். அதற்கு எதிராக அரபு நாடுகள் எல்லாம் ஒன்னா நிற்கிறான். அந்த இடத்துல மட்டும் ஒன்னா நிற்கிறான், மற்றபடி பிரிஞ்சு தான் நிற்கிறாங்க. அதுக்கு எதிராக முக்கியமான ஒரு நாடு, அவங்களை சப்போர்ட் பண்ற நாடு, ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ற நாடு ஈரான்.
ஸோ ஈரானை பலவீனப்படுத்தணும். அதுக்கு இது ஒரு காரணமாக்கி பலவீனப்படுத்துறாங்க, போர் தொடுக்கிறாங்க.
ஈரானுடைய இந்த பதிலடி எதிர்பார்க்கப்பட்டதா?
இந்த அளவிற்கான ஒரு பதிலடி இருக்கும்ன்றது இஸ்ரேல் எதிர்பார்க்கல.
ம்.
சரியான பதிலடி.
ம், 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 ம்.
ஆமா, பெரிய பதிலடி.
இஸ்ரேலுடைய அந்த படையை எதிர்கொள்ளும் அளவுக்கு ஈரானுடைய ராணுவம் இருக்கா?
இல்ல, இப்ப ஏது படை பலம், ராணுவ பலம் அதெல்லாம்.
ம்.
அவனும் மிசைல் அடிப்பான், இவனும் மிசைல் அடிப்பான், அவனும் ட்ரோன் அடிப்பான், இவனும் ட்ரோன் அடிப்பான், அவ்வளவுதான்.
இல்ல அந்த ஆயுத பலத்தையும் சொல்றேன்.
இல்ல, ஆயுத பலத்தை பொறுத்த வரைக்கும் ஈரான் ஒன்றும் பஞ்சம் எல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்படியா?
அணு ஆயுதம் இல்லை, அவ்வளவுதான்.
ஓகே. பட் ஆனா அணு ஆயுதத்தை போற்ற முடியாதுல்ல யாரும்.
இல்ல, போட முடியாது, போடக்கூடாதுன்றது ஒண்ணும் இல்லையே. யாரும் யார் தடு பயன்படுத்திட்ட உடனே என்ன பண்ணுவீங்க?
போற்ற முடியாது. இஸ்ரேலா இருந்தாலும் பயன்படுத்திடுவாமா?
இப்போ என்ன பண்ணும் அமெரிக்கா?
அமெரிக்காவே அதை விட்டுருமா?
அமெரிக்கா என்ன பண்ணும்?
ம்.
இப்படிதான் ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஆ, அந்த நாடு ஒத்துக்காது, இந்த நாடு ஒத்துக்காது. இப்ப ரஷ்யா வாய மூடி பெசாதானே இருக்கான்.
ம், ம், ம்,
சீனா இவனோட நட்புறவு ஒப்பந்தம் போட்டிருக்கான் ஈரானோட.
ம், ம், ம்,
என்ன பண்ணான் அவன்? ஒன்றும் பண்ணலையே.
ம், ம், ம்,
தவறு அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு பேசாத இருக்கான்.
ம்,
ஆ, அப்ப இதனால என்ன வரும்?
ம், ம்,
அப்ப இந்த போர் எங்க போய் முடியும் அப்படின்றது சொல்றதுக்கெல்லாம் இல்லை. அமெரிக்கானுடைய நோக்கம் என்ன? அங்க இருக்கக்கூடிய தலைமையை மாத்தணும், ஈரானுடைய தலைமையை மாத்தணும், அயோத்தல்லா கம்யூனி இருந்துட்டு அந்த தலைமையை மாத்தணும், ரைட்டுங்களா?
ம், ம்,
இவருக்கு என்ன இஸ்ரேலுடைய நோக்கம் என்ன? ஈரானை அழிக்கணும். ரெண்டும் ஒண்ணு தானே.
ம்,
நீ எப்படி வேற ஒரு நாட்டுடைய தலைமையை மாத்துறது அப்படின்றத நீ சொல்லுவ, சொல்ல முடியுமா? இப்போ இங்க இங்க வந்துட்டு மோடி இருக்கக்கூடாது, வேற ஒரு தலைமை வேணும் அப்படின்னு அமெரிக்கா சொல்ல நம்ம ஏத்துக்குவோமா? என்னதான் மோடிக்கு எதிர்ப்பு இருந்தாலும் கூட, ஏ அது எங்க தலைவலி, நாங்க பாத்துக்கிறோம் அப்படிதானே சொல்லுவோம். இதுதான் இங்க நடக்குது.
ம். அணு ஆயுத போர் அவ்வளவு சீக்கிரம் ஈஸியா நடந்துரும்னு நினைக்கிறீங்க?
இப்படிதானங்க இரண்டாவது உலக போர்லையும் கூட பார்த்தாங்க. போட்டுட்டான், என்ன நடக்கும்?
இல்ல அதை விட சீரியஸான
ஆ பதிலடி கொடுக்காதீங்க, ஆ தவறு, ஆ ஊ அப்படின்னு கத்துவாங்களே ஒழிய வேற ஒண்ணும் நடக்காது. ம், அப்படி நடக்கிறதா இருந்ததுன்னா இப்ப நடந்த இந்த தாக்குதலை கண்டிக்கணுமா இல்லையா? நீ எப்படி உள்ள வந்து தாக்குதல் நடத்துற? அது செய்ய வேண்டிய வேற யாரு? இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி அவன்ல சொல்லணும், நீ அத்துமீறி போகுது ஈரான் அப்படின்றத சொல்லணும். செக்யூரிட்டி கவுன்சிலில் போயிட்டு ரெசல்யூஷன் போட்டு தான் நடவடிக்கை எடுக்க முடியும். இந்த மாதிரி தன்னிச்சையான நடவடிக்கை எடுக்க முடியாது.
இல்ல இந்தியாவுடைய ஸ்டாண்ட் என்ன மாதிரி சார் இருக்கு?
சைலண்டா இருக்கிறது அமெரிக்காவுக்கு ஆதரவா, ரொம்ப சைலண்ட்.
அமெரிக்காவுக்கு ஆதரவு தானே? ட்ரம்ப் சொல்றாரு, இன்னைக்கு கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, எப்படி இந்தியா பாகிஸ்தான் போரை நான் சில கண்டிஷன்லாம் போட்டு நிறுத்தணும் அதே மாதிரி இதையும் நிறுத்திடுவேன் அப்படின்னு.
இல்லவே இல்லைன்றாங்க இவங்க. இன்ன வரைக்கும் அவர் எட்டாவது முறையா சொல்றாரு. இன்னைக்கு இன்னைக்கு சொன்னது எட்டாவது முறை. நான் தான் நிறுத்தினேன், அணு ஆயுத போரை நிறுத்தினேன், போர் போர் ஏற்பட்டுன்னு சொல்லி நிறுத்தினேன், வர்த்தகத்தை சொல்லி தான் நிறுத்தினேன் அப்படின்னு அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஆனா நம்ம ஆட்கள் இங்க என்ன சொல்றாங்க? ஆஹா, அப்படிலாம் இல்லை, நாங்கள் எங்க அவங்களோட வந்து வர்த்தகத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. மோடி அதை பற்றி வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. ஏன்? அவர் அங்கேருந்து பேசணும்னா மோடி கிட்ட தானே பேசியிருப்பாரு. ஆனால் மோடி பேச மாட்டேங்கிறாரு எதையும்.
இப்ப இந்தியாவினுடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்கணும்? ஏன்னா இப்ப இஸ்ரேலை வெளிப்படையாவும் ஆதரிக்கிற மாதிரி தெரியல.
உலகம் ஃபுல்லாக அமைதி நிலவணும், அவ்வளோதான். ஆனால் யாரையும் கண்டிக்க மாட்டோம், யாரையும் எதிர்க்க மாட்டோம்.
நல்ல ஸ்டாண்டு தானே அது.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் தானே ஸ்டாண்ட் அது. ஆமாம், ஒரு நேரத்தில் இந்திரா காந்தி இருந்த போது, ராஜீவ் காந்தி இருந்த போதெல்லாம், விபி சிங்லாம் இருந்த போதெல்லாம் நேரடியாக கண்டிப்பாங்க எப்படின்னு. இப்பெல்லாம் அப்படிலாம் கிடையாது. ஐநாவுடைய ஒரு ரெசல்யூஷனே ஆதரிக்க மாட்டேன்னுது. கேட்டால் அமைதி, ஆனால் சொல்லுது அமைதி வரணும், மனிதாபிமான நடவடிக்கை எடுக்கணும், டூ நேஷன் சொல்யூஷன் வரணும், என்னென்னவோ சொல்றான்.
இல்ல ஏன் கண்டி இப்ப அம
ஹாரிஸ் அப்படின்ட்டு, பி ஹாரிஸ் அப்படின்னு இந்தியாவினுடைய பர்மனன்ட் ரெப்ரசன்டேட்டிவ் டு ஐநா.
இல்ல இந்தியாவின் பாதுகாப்புக்கான அது ஒரு நல்ல வியூ தானே, யாரையும் பகைச்சிக்க கூடாது. இப்ப ட்ரம்பே பேசுறாருன்னா அவர் பேசிட்டு போட்டோம்.
இல்லை, யாருமே பகைச்சு கூடாதுன்னு இப்போ வந்துட்டு இப்போ உள்ள வந்து தாக்குதல் நடத்தினா பகைச்சிக்காத என்ன பண்ணுவீங்க? டோக்லாம்ல வந்துட்டு சீனா உள்ள வந்தான், பகைச்சிக்காத என்ன பண்ணுவீங்க? பகைமை அப்படின்றதெல்லாம் இருக்கும், அது வேற விஷயம். அந்த பகைமை வந்துட்டு எல்லை மீறாமல் பாதிப்பை ஏற்படுத்தாமல் தடுத்து நிறுத்துறதுக்கு தான் ஆயுத பலம், இராணுவ பலம். அதானே பயன்படுத்திச்சு இந்தியா, அதான் முக்கியம். அப்போ ஆயுத பலமும் அதே நேரத்தில் அவங்க மேல ப்ரெஷர், நீ அடிச்சா நான் அந்த மாதிரி நான் திருப்பி அடிப்பேன்ற ஒரு பதிலடி தான் முக்கியம். அதானே செய்யணும், அதானே செஞ்சிச்சு இந்தியா. அப்புறம் ஏன் போற தடனா நிறுத்தணும்? அமெரிக்கா சொல்றது, அமெரிக்கா மேலே அவன் வந்துட்டு பயங்கரவாத தாக்குதல் நடத்தினான். அமெரிக்கா மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்தும் போது அவன் எந்த அளவுக்கு ஆப்கானிஸ்தான் அழிச்சான் இல்லையா? ஆனா இந்தியா மட்டும் செய்யறதுக்கு விடலையே ஏன்?
இல்ல இந்தியாவிலே பாத்தீங்கன்னா அரசியல் கட்சி ரீதியாவும் சரி, அமைப்புகள் ரீதியாவும் சரி, இதுக்கு முந்தைய போர்ல கூட இஸ்ரேல் பாலஸ்தீன போர்ல கூட ரெண்டு பிரிவா இருக்காங்க. பாலஸ்தீன ஆதரவு, இஸ்ரேல் ஆதரவு. ஏன் இப்படி ஒரு இது?
இல்ல, இந்தியா பொதுவாக பாலஸ்தீன ஆதரவு நாடு தான். ஏன்னா பாலஸ்தீன பக்கத்துல இப்ப அப்படியே மாறிட்டாங்க.
ஆனா இஸ்ரேல் ஆதரவுக்கு
இந்த நரசிம்மராவ் வந்ததுக்கு பிற்பாடு அப்படியே மாறிட்டாங்க. அதுல இருந்து இந்தியா வந்துட்டு இஸ்ரேல் பக்கம் தான் நிற்குது. ஏன்னா இஸ்ரேல் இப்போ கூட பாகிஸ்தானுக்கு எதிராக நடந்த போர்ல ட்ரோன் எல்லாம் கொடுத்து உதவுனாங்க. உதவுனாங்கன்னா நான் பணத்துக்கு தான் வித்தாங்க அப்படின்றதுக்காக அப்படி சொல்லிட்டு அப்படி போறாங்க.
எல்லாம் அரசியல் காரணங்களுக்கு தானா இல்ல நியாயமான காரணங்களும் இருக்கா?
இல்லை, நியாயமான காரணம் எதுவுமே இல்லை. இந்தியா வந்துட்டு நீண்ட இப்போ இந்தியா வந்துட்டு அங்க பாக்கி இது இஸ்ரேல் இருக்கணும், பாலஸ்தீனமும் இருக்கணும்ன்றான். ஆனா பாலஸ்தீனத்தை அழிக்கிறான்னா அதையும் கண்டிக்க மாட்டேங்குது. அப்போ நீ எப்படி அடிக்கலான்னு ஏன் கேட்க மாட்டேங்குது?
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.
உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால கனவுக்கான சிறந்த கல்வி நிறுவனம் சேரன் கல்வி குழுமம். Arts and Science, Women's College of Arts and Science, Engineering, Technology, Physiotherapy, Nursing, Pharmacy, Allied Health Sciences என அனைத்து பிரிவுகளிலும் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட படிப்புகள், அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள், தொழில்நுட்ப கட்டமைப்பு வசதிகள், தலை சிறந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு என அனைத்தும் ஒரே இடத்தில். சேரன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான அட்மிஷன்ஸ் நடைபெறுகிறது.